Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வீட்டு பக்கத்தில் சுற்றிட்டு இருந்த ரக்குனை பிடிக்கிறதுக்காக ஒரு பொறி வச்சிருக்காங்க. நினைச்ச மாதிரியே பொறியில ரக்குன் சிக்கிச்சு. ஆனால் சிக்கின ரக்குன்னு ரொம்ப புத்திசாலியாக இருக்கும் போல. எப்படியோ கொஞ்ச நேரத்தில் யோசிச்சு யோசிச்சு அந்த பொறியை திறந்துட்டு மெதுவாக வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது யானையை ரொம்ப சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அந்த பக்கம் தானே யானை நிற்கிது அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் நம்ம ஏதாவது தேவையில்லாத வேலை பார்த்தோம் அப்படின்னா யானை அதுக்கு பதிலாக அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, இங்கே தான் நின்னுது. ஆனால் எட்டி இந்த கூரையே ஒரு தட்டு தட்டி விட்டுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் ரோட்டில் தாறுமாற சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு மாடுகளை தான் பார்க்குறோம். யாருமே எதிர்பார்க்கல. சுற்றி இருந்த எல்லாரும் கடையெல்லாம் விட்டுட்டு கூட போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தாறுமாறான சண்டை. திடீர்னு ரெண்டு எதிரிகள் ரோட்ல சந்திச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சமாதானம் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏதோ பழைய வாஷிங் மிஷின் மாதிரி வித்தியாசமா இருக்கிற அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற தேன் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. தேன் எடுக்கலான்னு திறந்து பார்த்தா தேனை விட தேனீக்கள் தான் அவ்வளோ அதிகமா இருந்திருக்கு. எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு லட்சக்கணக்கில் இருக்கிற தேனீக்களை எப்படி இங்கிருந்து மெதுவாக விரட்டுறது? உள்ள ஒரு பெரிய கூடை இருக்குது. வந்திருக்கிறவர் நல்ல கவசெல்லாம் போட்டு தயாராக தான் வந்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். தெருவில் அந்த காய்கறி கடை இருக்கிறத பார்த்ததும் கூறு வச்சிருக்கிற அந்த காய்கறிகளை ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. யானையை பார்த்ததும் கடையை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க போல. இவ்வளோ காய்கறிகளை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு அது பாட்டுக்கு எடுத்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆக்டோபஸ் தான் பார்க்குறோம். ஒரு சின்ன குழி தான் இருக்குது. இந்த குழிக்குள்ள எப்படி இவ்வளோ பெரிய ஆக்டோபஸ் போகும் அப்படின்னு பார்த்தா என்னால் முடியும் அப்படின்னு அது பாட்டுக்கு குடுகுடுன்னு உள்ள போயிடுச்சு. என்னால் பார்த்தோம் நம்ப முடியல தான். அப்பப்போ இப்படி மண்ணுக்குள்ள போய் புதஞ்சிருக்கும் போல. இது ரொம்ப ஈரமான மண்ணா இருக்கிறதுனால வர்றதும் போறதும் அதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிலம்பம் சுத்துறதுக்கு கத்து வச்சிருக்கிற கரடியை தான் பாக்குறோம். ஜூல இருக்கிற அந்த கரடிக்கு தான் எவ்வளவு திறமை பாருங்க. கம்பு சுத்துறதுல நான் பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்ற மாதிரி அது பாட்டுக்கு சுத்த ஆரம்பிச்சது, நிறுத்துற மாதிரியே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல வித்தியாசமான ஒரு உருவம் நிக்கிறத பாக்குறாங்க. பக்கத்துல வந்து கொக்கா இருக்குமோ அப்படின்னு பார்த்தா கொக்கு மாதிரியும் தெரியல. தொட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது காடை மாதிரி இருக்கிற ஒரு பறவை தான். ஆனா ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரியும் போது அதோட கழுத்தையும் அலகையும் இந்த அளவுக்கு நீளமா உயரமா தூக்கிருமா. பார்க்கறதுக்கே நம்ப முடியல. ஒரு சின்ன பறவை தான், அதோட உருவத்தை எப்படியெல்லாம் வித்தியாசமா காட்டுது. தூரத்துல இருந்து பார்த்தவங்க நிஜமாவே குழப்பமாயிட்டாங்களாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஓனரோட சேர்ந்து வாக்கிங் போயிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். வாக்கிங் போற ஸ்டைலே வித்தியாசமா இருக்குல்ல. ஓனர் ரெண்டு காலில் நடந்து போறாராம், அதனால நானும் ரெண்டு காலில் தான் நடந்து வருவேன் அப்படின்னு இந்த டாகும் ரெண்டு கால்லே நடக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிருக்கு. அடுத்தது கேக் கட் பண்ற கொண்டாட்டத்தெல்லாம் குற்றாலத்துல மட்டும் வச்சிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இங்க கேக்கெல்லாம் கொண்டு வந்து ரெடியா இருந்தாங்க. மரத்துல இருந்த குரங்கும் ரெடியா தான் இருந்தது. கேக் கட் பண்ணி கை தட்டுறதுக்குள்ள வேகமா வந்து வந்த வேகத்துல தூக்கிட்டு மரத்துக்கு மேலே ஏறிடுச்சு. மொத்த கேக்கும் போயிடுச்சு. ஆக மொத்தத்தில் ஒருத்தரும் சாப்பிடல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பூமாவோட அபாரமான திறமையை தான் பார்க்குறோம். நடந்து வந்துட்டே இருந்தது. இவ்வளோ தூரத்தை நம்மளால கடக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கவே இல்லை.
ஒரு எட்டு தாவி இந்த பக்கம் வந்து சேர்ந்துடுச்சு. முடியாதோ அப்படின்னு யோசிச்சு அதில் உட்காந்துருந்தா அப்படியே உட்காந்து தான் இருக்கணும். அதோட துணிச்சலை பாராட்டி தான் ஆகணும். எப்படி தண்ணியை கடந்து தானே ஆகணும் அப்படிங்கிற வேகத்திலே வந்து சேர்ந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் வித்தியாசமான ஒரு வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் உட்காந்துருந்தவர் திடீர்னு அந்த பக்கம் போனதுனால அதோட பேலன்ஸ் இல்லாமல் வீடு அவ்வளவுதான். உடனடி வீடாக ரெடி பண்ணது கடைசியில் ரெண்டு பேரும் கால்வாயில் விழுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த வீட்டுக்கு வேற தாங்கல் எதுவும் இல்லை, ஒரே ஒரு தாங்கல்ல தான் அது நின்றுட்டு இருந்திருக்கு. இந்த விஷயம் தெரியாம இவர் அங்கேயும் இங்கேயும் நகர்ந்ததுனால இப்படி ஆயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் ஒரு நிமிஷத்தில் இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு தடுமாறுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கே ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. சேர்ல உட்கார்ற மாதிரி தான் வந்தார். ஒரு நிமிஷத்தில் இப்படியெல்லாம் ஆகுமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். கடைசியில் பக்கெட்டில் விழுந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே கொட்டி என்னென்னவோ ஆயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை பெஞ்சு பார்க்குற இடம்லாம் வெள்ளக்காடாக தான் இருக்குது. இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற இந்த இடத்துல சைக்கிளில் போகலாம் அப்படின்னு ஒத்த கம்பு இருக்கிற இந்த சைக்கிளில் ரெண்டு பேர் போனாங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாதுல்ல, அதில் தடுக்கி கீழே விழுந்து கடைசியில் எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் மழை நேரத்தில் மெதுவாக நடந்து போகிறது தான் நல்லது. சைக்கிளில் இவ்வளோ வேகத்தில் வந்தோம் அப்படின்னா தண்ணி போகிற போக்குக்கு நம்மளும் சறுக்கிட்டு ஒரு பக்கமாக விழ வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த முட்டளவு தண்ணியில சைக்கிளில் போகலாம் அப்படின்னு யோசிச்சதே பெரிய விஷயம்தான். தண்ணிக்குள்ள பள்ளம் மேடு எங்க இருக்குன்னு பார்க்க முடியுமா? இதே மாதிரி தான் இங்க ராத்திரி நேரத்தில் ஒத்த கையில போனை வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஸ்கேட்டிங் மாதிரி இந்த வண்டியில சர்றன்னு போயிட்டு இருந்தாங்க. ரோட்டோரத்தில் கொட்டி வச்சிருக்கிற மணலை பார்க்காததுனால அதுல தடுக்கி விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறவர் சும்மா போயிட்டு இருக்கிற நாயை பின்னாடியே போய் துரத்தி இருக்கிறாரு. அந்த நாய் அதுக்கப்புறம் இவரை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. தலை தெறிக்க ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இவரை இவ்வளோ வேகத்துல துரத்திட்டு வந்து கீழே தள்ளி விட்டுட்டு தான் மறுபடியும் அது வீட்டை பார்த்து போயிருக்கு. இதே மாதிரி இங்க பைக்கை உள்ள நிறுத்துறதுக்காக வந்தவர் அந்த பக்கம் இருக்கிற நாயை போன்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கிறாரு. 2 நிமிஷம் விட்டுருந்தா அதுவே போயிருக்கும். அதை விரட்டுறதுக்காக கையை நீட்டி கடைசியில் இவர் தாறுமாறா கீழே விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கண்ணுக்குட்டியெல்லாம் தனித்தனியாக கூண்டுல நிறுத்திட்டு பாலெல்லாம் மொத்தமாக கறந்து இந்த கேன் நிறைய கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ சின்னதாக தடுமாறின மாதிரி தான் தெரிஞ்சுது. கேன் சரிஞ்சு அதில் இருக்கிற முக்காவாசி பாலும் கீழே கொட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வேலை பார்த்து கடைசியில் எல்லாம் வீணா போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இதுக்காக எவ்வளோ வருத்தப்படுறாங்கன்னு அவங்க முகத்திலே தெரியுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஆற்றுல ஒரு மீனை பார்த்ததும் இந்த மீன் நம்மளை வந்து தொடுதார் பார்க்கலான்னு காலை நீட்டி இருக்கிறாங்க. மீனும் கரெக்டாக அந்த காலை பார்த்து மெதுவாக வந்தது. ஆனால் தொட்டுட்டு போகும் அப்படின்னு பார்த்தா நறுக்குன்னு இப்படி கடிச்சிட்டு போகும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதோ காலில் ஷூ போட்டிருந்ததுனால ஆள் கொஞ்சம் தப்பி இருக்கிறாங்க, ஷூ ஓட போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு சீகல் பறவைகளை தான் பார்க்குறோம். பறவைகள் இந்த அளவுக்கு சண்டை போடுமா அப்படின்னு பார்க்குறதுக்கே நம்ப முடியல தான். இதில் ஒரு பறவை ரொம்ப வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கு. அதோட வாயில இருக்கிற அந்த ஸ்நாக்ஸை எப்படி அதை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ மும்முரமான சண்டை. இவ்வளோ நடந்தும் அது சாப்பிட்றதை நிறுத்துற மாதிரி இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு தூண்டில் போட்டு ரெடியாக காத்திருந்தாங்க. நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பெரிய மீன் மாட்டோம் அப்படின்னு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட தயாராக இருந்தாங்க. கடைசி கட்டத்தில் அந்த மீனை யார் மேலே தூக்குறது அப்படின்னு குழப்பத்திலே மீனை விட்டுட்டாங்க. கடைசியில் மீன் தண்ணிக்குள்ளே போய் தப்பியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஆசைப்பட்டு வேகமாக ஓடி வந்த ஒரு டாக் தான் பார்க்குறோம். எத்தனை நாள் ஆசையோ தெரியல, ஊஞ்சல் ஆடுறேன் அப்படின்னு அது மேலே ஏறி கடைசியில் அந்த ஊஞ்சல்ல இருந்து எப்படி வெளியே வருது அப்படின்னு தெரியாம தடுமாறி இருக்கு. இதை பார்த்தவர் ஊஞ்சல்ல இருந்து அதை வெளியே எடுத்து விட்டுருக்காரு. ஜாலியாக ஆடலாம் அப்படின்னு நினைச்சு கடைசியில் இப்படி மாட்டிட்டுமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கவர்ல இருக்கிற இந்த மொத்த பழங்களை கழுவலாம் அப்படின்னு ஆத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க.
ஆனால் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தண்ணி போகிற வேகத்துக்கு பழங்களும் சேர்ந்தே வேகமாக போயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குற பொண்ணு ஒத்த காலில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. பின்னாடி இதை பார்த்துட்டு இருந்த வாத்து பாருங்க, அதுவும் ஒத்த காலில் நிற்கிது. விலங்குகளும் பறவைகளும் மனுஷங்களை எந்த அளவுக்கு கவனிக்குதுன்னு இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். எங்க இந்த வீடியோவில் கையில் வச்சிருக்கிற எலுமிச்சப்பழம் வேணும் வேணும்னு அடம் பிடிச்சதுனால இந்த நாய்க்கு சரி அப்படின்னு சொல்லி கேட்ச் போட்டிருக்கிறாங்க. அதுவும் கேட்ச் பிடிச்சி சாப்பிட்டது பாருங்க, சாப்பிட்ட வேகத்தில் அப்படியே விட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இந்த கலரை பார்த்து ஏமாந்துடுச்சு போல, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு டாக் படுத்திருக்கு. 4 வான்கோழிகள் ஒன்று போல நடந்து வருது. இதை பார்த்து தான் நடந்து வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நாய் அந்த இடத்துல இருந்து ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சது. 4 கோழிகளும் அதை விடவே இல்லை. துரத்து துரத்துன்னு அந்த டாகை எங்கேயும் போக விடாமல் பின்னாடியே சுற்றி சுற்றி துரத்தி இருக்கு. இந்த நாளுக்கு நடுவில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இங்கேயும் போக முடியல, அங்கேயும் போக முடியல. இன்னைக்கு நம்ம நிலைமை இதுக்கிட்ட கொத்து வாங்க வேண்டியது தானோ அப்படின்னு இதுவும் எப்படி எல்லாமோ எதிர்த்து பார்க்குது. ஆனால் ஒன்றும் நடக்கல. எங்க இந்த வீடியோவில் வீட்டு மொட்டை மாடியில் வித்தியாசமான ஒரு உருவம் படுத்திருக்கு. என்ன உருவமாக இருக்கும் அப்படின்னு இங்கிருந்து குரல் கொடுத்தாங்க. உருவமும் எந்திரிச்சு நடந்து வந்தது. பார்த்தா அது ஒரு சிங்கம். வீட்டு மேலே சிங்கமாக சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்களே அப்படின்னு அந்த வீடியோலாம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது என்னமோ ரொம்ப ஸ்டைலாக அந்த படிக்கட்டில் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கு. சிங்கத்துக்கு தான் எதை பார்த்தும் பயமே இருக்காதே, அதுக்கப்புறம் இந்த குரலுக்கெல்லாம் பயப்படுமா? தூங்கி எழுந்து உற்சாகத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் போன எல்லாரையும் இந்த நாய் கொஞ்ச நேரத்தில் குழப்பமாகிடுச்சு. ஏதோ நடக்க முடியாத மாதிரி 2 காலில் தவழ்ந்து தவழ்ந்து போகுது. ஆனால் ஒரு நிமிஷம் ஆகலை, அந்த பக்கம் போய் மெதுவாக 4 காலில் ஸ்ட்ராங்காக நடந்து போகுது. இந்த ரோடை கிராஸ் பண்ணி வர்றதுக்காக தான் இப்படி ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்கு போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சக்கரத்துக்கு மேலே கால் வச்சு அதை விட்டு வர முடியாத அளவு மாட்டிக்கிட்ட ஒரு பறவையை தான் பார்க்குறோம். தெரியாதனமாக இதில் கால் வச்சுட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் சுத்துது சுத்துது சுற்றிக்கிட்டே இருக்குது. அதை விட்டு எப்படி போகிறதுன்னு அதுக்கு தெரியல. காலை ஸ்ட்ராங்காக நிறுத்தினா தான் பறக்கவும் முடியும். கடைசியில் அதுக்கும் வழி இல்லாமல் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ரோட்டில் ஒரு சிங்கம் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கு. ரோட்டுக்கு அந்த பக்கம் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஆனால் யாரும் கவனிக்கல. கடைசி நேரத்தில் தான் ஒருத்தர் கவனிச்சிருக்கிறாரு. அவர் உஷாராகி கத்துன கத்துல சிங்கமும் அந்த இடத்த காலி பண்ணி ஓடி போயிடுச்சான். ஒரு நாள் ஊரை சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா விட மாட்டாங்க போலயே.